Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா, அதாவது என் சாயப்பா என்னுடன் தான் இருக்கிறார். எனக்கு வேண்டியதை எல்லாம் அவர் செய்து கொண்டிருப்பார் என்று எப்பொழுதும் நம்பிக்கையோடு இரு குழந்தையே. வரும் ஞாயிற்றுக்கிழமை உன் வீட்டில் ஒரு சிறப்பான மங்களகரமான விஷயம் ஒன்று நான் நடத்தப் போகிறேன். நீ எதிர்பார்த்த எல்லாமே நடக்கப் போகிறது என் குழந்தையே. நம்பிக்கையோடு சந்தோஷமாக இதை முழுவதுமாக கேள். இப்பொழுது எனக்கு நல்லது நடக்கும் என்று என்னிடம் நீ கேட்டாய் அல்லவா? நீ எதிர்பார்த்தது உன் வாழ்விலும் உன் வீட்டில் நடக்கப் போகிறது. உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்கவே உன் சாயப்பா உன்னை தேடி வரப்போகிறேன். உன் சந்தோஷத்திற்கான சாவி உன்னிடம் இருக்கிறது. அதன் கதவுகளை நீ திறந்தால்தான் காற்று உள்ளே வரும். அதேபோல் உன் மனக்கதவை திறந்து வை. மகிழ்ச்சி என்ற காற்று உன் மீது படும் நேரம் வந்துவிட்டது. ஆனால் நீ கவலை, வருத்தம், மன அழுத்தம் என்று அசுத்த காற்றை மனதில் வைத்தால் எப்படி நீ நிம்மதியாக சுவாசிப்பாய்? அந்த அசுத்த காற்றை உன் மனதிலிருந்து வெளியே தள்ளினாலே தென்றல் என்ற சந்தோஷ காற்று உன் மனதையும் உன் வாழ்க்கையையும் குளிர வைக்கும். அதற்கு உன் சிந்தனையை நேர்மறையாக மாற்றி எப்பொழுதும் நல்லது நடக்கும் என்பதை மட்டும் நீ நம்பு. உன் சந்தோஷத்திற்கான சாவி ஞாயிற்றுக்கிழமை உன்னிடம் கிடைக்கும். அறிவாளி எப்போதும் தனக்குள் தான் நல்லதையும் கெட்டதையும் தேடுவார். மற்றவர்களை எப்போதும் எதிர்பார்ப்பதும் குறை சொல்லவும் மாட்டார். நீ என் அறிவாளி குழந்தை, உன்னை நீயே சரி செய்ய பழகிக்கொள். உன் மனதை நீ சந்தோஷமாக மாற்றினாலே எல்லாம் சரியாக மாறிவிடும். அதைவிட சிறந்த மாற்றம் எதுவுமே இல்லை. உன் மனம் சந்தோஷமாக மாறினாலே உன் கண்களில் அத்தனை சந்தோஷமான செய்தியும் புலப்படும். உன் வாழ்க்கை நிச்சயமாய் அழகாக மாறும். எத்தனையோ கஷ்டங்களை கடந்து வந்த நீ இந்த முறையாவது உனக்குள் ஒரு மாற்றத்தை உருவாக்கியே ஆக வேண்டும். உன் நம்பிக்கைதான் விதை. அதை உருவாக போட்டு முயற்சி செய்ய. கவ கவலை முயற்சி முதலில் கஷ்டமாகத்தான் இருக்கும். ஆனால் அதன் முடிவு இனிமையாக இருக்கும். உன் கனவு நினைவாகும் வரை நீ முயற்சி செய். உன் முயற்சிக்கு துணையாக நான் இருப்பேன். உனக்கான சந்தோஷம் வரும். ஞாயிற்றுக்கிழமை தொடங்கி வைக்கப் போகின்றேன். நீ எதிர்பார்த்த நல்ல விஷயத்தை நிச்சயமாய் சந்தோஷமாய் நடத்தி கொடுப்பேன். நம்பிக்கையோடும் சந்தோஷத்தோடும் இரு என் குழந்தையே. உனக்கு எல்லாம் இனி நல்லதாகவே நடக்கப் போகின்றது.
உன் பக்கத்திலிருந்து நான் அதை வழிநடத்தி செல்லப் போகின்றேன். உனக்கு நல்லதை மட்டுமே நான் நடத்தி கொடுக்கப் போகின்றேன். இனி நீ எதை பற்றியும் கவலை கொள்ள வேண்டாம். உனக்கானவற்றை எல்லாம் உன்னிடம் வந்து சேரும் பொழுது நீ எதற்காக கவலை கொள்கின்றாய்? எல்லாம் இனி சந்தோஷமான காரியம்தான் நடக்கப் போகின்றது. இனி உனக்கு சுக்கிர திசைதான். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.